நார்மலாக யங்கர் பீப்புள் வந்து அவ்வளோ மரியாதை இல்லாத மாதிரியும் நார்மலாக ஒரு அட்ராக்ஷனான ஒர்க் தானே இது. ஸோ அதனால் இதுக்குள்ளே வர்றதுக்கு வந்து பிள்ளைகளை அனுப்புறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு அக்செப்டபுளாக இல்லை. எனக்கும் ஒரு தைரியம் வந்துச்சு, ஓகே நம்மட மேக்கப்பும் பிடிச்சி வராங்க, நமக்கும் செய்யலாம் அப்படி ஒரு ஓகே நான் பார்லர் ஸ்டார்ட் பண்ணணுமென்ற ஒரு விஷயமே எனக்கு அந்த இடத்துல தான் தோணுச்சு. ஒருத்தரை ஃபேஸ் பண்ணுறது எப்படி, ஒருத்தரோட கதைக்கிறது எப்படி, ஒரு இடத்துக்கு தைரியமாக போகிறது எப்படின்றதே எனக்கு தெரியாது. சரியான பயந்தாங்கொழியாக தான் இருந்தேன் நான். எந்த பிஸ்னஸுமே ஸ்டார்ட் பண்ண உடனேக்கு ரன் ஆகாது. இன்றைக்குமே தூர இடத்துல இருந்தும் பஸ் எடுத்துட்டு வருவாங்க. நான் ஏன் நம்ம ஒரு ஐப்ரோக்கு மினக்கட்டு அவ்வளோ தூரம் வரேன்னா எங்கே செஞ்சாலும் அக்கா உங்கள்கிட்ட செஞ்ச அந்த திருப்தி எனக்கு இல்லைன்னு வேணாம். ஸோ எனக்கு சூஸ் பண்ணான் இந்த காம்படிஷன்ஸ் நிறைய பேர் முன்னுக்கு வர மாட்டான். ஒர்க் பண்ணிட்டு உழைச்சா காணுமன்ற ஒரு இதோட இருப்பினம். இங்கே யார் சொன்னது உழைக்கலான்னு? உழைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. எங்களுடைய ஆட்களுக்கு ஈஸியாக எது கிடைக்குமன்றது ஒரு இது. நிறைய லேக்ஸ் கணக்காக செலவு பண்ணி போகிறாங்க. அதையே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது ஒரு பிஸ்னஸுக்கு. இப்போ நீங்கள் அங்கே ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கு பயப்படுறீங்க இல்லை, ஏன் ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு பயப்படுறீங்க? கடல் காத்தவனும் கடை காத்தவனும் வீண் போனதில்லைன்னு சொல்லுவேன். ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் உடனே பாப்புலர் ஆகணும்னு நினைக்க இயலாது. வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணால் அதுக்கு பிறகு வர வெற்றி வந்து எங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நான் ஸோ நிறைய பேருக்கு இன்றைக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால் பதிமூன்று வருஷம் எனக்கு எடுத்தது.
வணக்கம் உறவுகளே. நாளுக்கு நாள் இலங்கையிலிருந்து வெளிநாடு செல்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே இருந்தாலும் எமது மண்ணில் சொந்தமாக சுயதொழிலாளர்கள் உருவாகிக் கொண்டே இருக்கிறார்கள். அதிலும் அதிகளவாக பெண்கள் தம்மை பலப்படுத்தும் விதமாக தமக்கு பிடித்த துறையிலே அவர்களை நிலைநாட்டி சொந்தமாக தொழில்களை ஆரம்பித்தும் வருகிறார்கள். அவ்வாறு இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு அழகுக்கலை துறைக்குள் ஆர்வத்துடன் காலெடுத்து வைத்த நிதர்சனா இன்று இந்தியாவில் நடைபெற்ற சர்வதேச சிகை அலங்காரம் மற்றும் அழகுக்கலை போட்டியில் நியோன் மேக்கப் பிரிவில் முதலிடத்தினை பெற்று எம்மண்ணுக்கு பெருமை சேர்த்துள்ளார். பதிமூன்று வருடகால கடுமையான உழைப்பும் அவர் தன்மேல் வைத்த நம்பிக்கையும் அவரின் வெற்றிக்கு இன்று விதியாகியுள்ளது.
நான் வந்து படித்தது இந்தியாவில் டாக்டர் வசுந்தராட்ட டூ தௌசண்ட் டென் வந்து நான் படித்தேன்னா international diploma in beauty therapy and hair dressing படித்தேன். அதுக்கு பிறகு நான் இங்கே வந்து ஓனாக பார்லர் ஸ்டார்ட் பண்ணது டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனில். ஸோ என் ஜேர்னி வந்து டூ தௌசண்ட் டென் டு இப்போ வரைக்கும் எனக்கு போய்க்கொண்டிருக்குது. நான் டூ தௌசண்ட் ஃபிஃப்டீனுக்கு முன்னுக்கு நான் வீட்டில் வச்சு சின்னதாக செஞ்சுட்டு இருந்தேன். டூ தௌசண்ட் டென்னில் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே படிக்கணும் அண்ட் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்போது நான் ஒரு சின்ன பிள்ளை. ஸோ என்ற ஒரு இன்ட்ரெஸ்ட்டுக்காண்டி என்ற ஒரு ஹொபிக்காண்டி தான் நான் இந்த ஃபீல்டுக்குள்ளே ஃபீல்டு அண்ட் இல்லை படிக்கணும் அண்ட் ஒரு எண்ணம் தான் இருந்தது. ஸோ யாழ்ப்பாணத்தில் வந்து நான் படிக்கும்போது ஒரு அகாடமி ஒன்றில் படித்தேன்னா அதுக்கு பிறகு அதை கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் வந்து கொஞ்சம் இன்னும் டீப்பாக படிக்கணுமென்று தான் இந்தியாவுக்கு போய் படித்தேன். நான் போகணுமென்ற ஒரு ஆசையை வீட்டை கேட்ட இடத்துல வந்து படிக்கிறதுக்கு எங்களோட வீட்டில் அப்பா எந்த நாளும் தடை சொன்னதில்லை. ஓகே, எனக்கு விருப்பமாக சரி போவோம். ஸோ நான் அம்மா அப்பா மூணு பேரும் தான் இந்தியா போனாங்க. என்னென்னா தனியாக அனுப்ப மாட்டோம், அப்போ தான் ஸ்கூல் முடித்த பிள்ளை. ஸோ நான் ஒரே ஒரு கேர்ள். அப்போ என்னை கூட்டிக் கொண்டு கூட்டிகிட்டு போய் எனக்கு படிப்பிச்சு கொண்டு வந்தாங்க. ஸோ வந்ததுக்கு பிறகு இந்த ஒரு பார்லர் ஓப்பன் பண்ணணும் மண்டைக்குள்ள வந்து வீட்டில் ஒரு தயக்கம் இருந்தது. ஏன்னா சின்ன பிள்ளை ஒரு பிஸ்னஸுக்கு போகிறோம், அதை விட இந்த ஃபீல்டு வந்து அவ்வளோ ஸ்டேபிளான ஃபீலாக இல்லை. ஏனெண்டா ஒரு ஊர்லேயே ஒரு ரெண்டு மூணு பியூட்டிஷியன் தான் அந்த டைம் இருப்பாங்க, அதுவுமே எல்டர்ஸாக இருப்பாங்க. நார்மலாக யங்கர் பீப்புள் வந்து அவ்வளோ மரியாதை இல்லாத மாதிரியும் நார்மலாக ஒரு அட்ராக்ஷனான ஒர்க் தானே இது. ஸோ அதனால் இதுக்குள்ளே வர்றதுக்கு வந்து பிள்ளைகளை அனுப்புறதுக்கு பேரண்ட்ஸ் வந்து அந்த அளவுக்கு அக்செப்டபுளாக இல்லை. ஆனால் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தது. அப்போ அப்பா சொன்னால் நீ வீட்டில் வச்சு செய், வழியில் கடை எடுத்து செய்கிறதுக்கு வந்து அலோவ் பண்ணல. சரி, வீட்டில் இருக்கும்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட் ஆர்டர் பக்கத்து வீட்டு அக்காவுக்கு தான் நான் செஞ்சேன். ஸோ அவாவுக்கு செஞ்சு அவள் ஒரு யூனிவர்சிட்டி காலேஜ் ஆஃப் எஜுகேஷன் அவள். ஸோ அவாண்ட ஸ்டா அவாண்ட ஃப்ரெண்ட்ஸ் அந்த ஒரு வட்டாரத்துக்கே நான் செய்கிற மாதிரிக்கு அந்த என்கிட்ட மேக்கப் பிடிச்சி போய் ரெக்கமெண்டேஷனில் அப்படியே போய் எனக்கும் ஒரு தைரியம் வந்துச்சு. ஓகே, நம்மட மேக்கப் பிடிச்சி வராங்க, நமக்கும் செய்யலாம் அப்படி ஒரு ஓகே நான் பார்லர் ஸ்டார்ட் பண்ணணுமென்ற ஒரு விஷயமே எனக்கு அந்த இடத்துல தான் தோணுச்சு. ஒரு பத்துக்கு மேலே நான் அப்படியே தொடர்ந்து செஞ்சுட்டு இருந்தேன். சரி, வீட்டை கேட்டேன். அப்போ கொஞ்சம் ஃபினான்ஷியல் எங்களுக்கு பிரச்சனையாக இருந்தது. அப்போ நான் ஒரு லோன் போட்டு நான் நிறைய குட்டி குட்டி ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்கேன். ச போஸ்ட் ஆஃபீஸில் சப்ஸ்டியூட்டாக இருந்திருக்கேன், ஒரு கம்பெனியில் ரிசப்ஷனிஸ்ட்டாக இருந்திருக்கேன், மொண்டசரியில் டீச்சராக இருந்திருக்கேன். ஸோ எல்லாமே எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் மாதிரி. ஏன்னா நான் தனியாக ஒரு பிள்ளையாக பிறந்து வளர்ந்த நான், எனக்கு அப்பா தான் எல்லா இடம் கூட்டிகிட்டு போவார், கூட்டிகிட்டு வருவார். ஒருத்தரை ஃபேஸ் பண்ணுறது எப்படி, ஒருத்தரோட கதைக்கிறது எப்படி, ஒரு இடத்துக்கு தைரியமாக போகிறது எப்படின்றதே எனக்கு தெரியாது. சரியான பயந்தாங்கொழியாக தான் இருந்தேன் நான். ஸோ நான் பண்ணின இந்த சின்ன வேலை ஒவ்வொன்றுமே எனக்கு ஒவ்வொரு எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதுக்கு பிறகு தான் நான் ஒரு போல்டான ஒரு ஆளாக மாறினேன். இப்போ எந்த இடத்துலையுமே போய் யாரோடையுமே எனக்கு கதைக்கக்கூடிய அளவுக்கு போல்ட்னஸ் வந்தது வந்து நானே எனக்கு எடுத்துக்கொண்ட எக்ஸ்பீரியன்ஸ் தான். யாருமே எனக்கு டீச் பண்ணல, ஒரு இடத்த அடிபட்டு தான் என்னுடைய அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்தது. உண்மையிலே என் ஹஸ்பண்ட் தான் எனக்கு நல்ல பேக் போனாக இருந்தவர். ஸோ அவர் வந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சப்போர்ட் பண்ணார். இப்போ ஒரு ஃபினான்ஸ் நான் ரெடி பண்ணினாலுமே ஓகே நான் இந்த இடத்த செய்து தாரேன் அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு சப்போர்ட் இருக்கணும். ஸோ என்னை பக்கத்து வீட்டு ஆன்டி ஒரு ஆளோட சப்போர்ட்டில் தான் வந்து நான் ஒரு இடம் எடுத்தேன் நான். ஸோ அந்த இடத்தை ஃபுல்லாக ஒரு சாதாரண இடத்த ஒரு பார்லராக மாற்றுறதுக்கு நான் தனியாக ஒரு ஒரு பிள்ளையால் ஆகாது. ஸோ அவர் எனக்கு கூட இருந்து நான் செஞ்சு தாரேன்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எனக்கு ஒரு சப்போர்ட்டிவாக எனக்கு இருந்தார். ஃபர்ஸ்ட் நான் பார்லரில் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு சப்போர்ட்டிவுக்கு ஒரு ஒரு ஆள் ஸ்டாஃபோ யாரோ ஒரு ஆள் இருக்கணும் தானே. பேமெண்ட் செஞ்சு ஒரு ஸ்டாஃபை கூப்பிட்ற அளவுக்கு இல்லை. ஏன்னா நானே இன்னும் இதாகலை தானே. என் ஃப்ரெண்ட் ஒருத்தி தான் என் கூட சப்போர்ட்டிவாக வந்து என் கூட இருந்தா. எந்த பிஸ்னஸுமே ஸ்டார்ட் பண்ண உடனேக்கு ரன் ஆகாது. அங்கே அங்கே ஏரியாவிலேருந்து அந்த மக்கள் முதல்ல எங்களை நாங்கள் யார், இவாட ஒர்க் என்ன, அதெல்லாம் பார்க்கணும், தெரிஞ்சு கொள்ளணும், அறிமுகமாகணும். அப்போ நார்மலாக ஒரு கடை என்று எடுத்துக்கொண்டீங்கன்னா சாமான் வாங்க ஜனம் எங்கே இருந்தாலும் வரும். இது சர்வீஸ். எங்களோட ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட எங்களோட கலை எங்களோட ஒர்க்கை பார்த்து தான் கஸ்டமர்ஸ் வருவினம். ஸோ எனக்கு ஃபர்ஸ்ட் கொஞ்சம் டல்லாக தான் இருந்தது. ஆனால் நான் பயப்படையில்லை. ஏதோ அந்த டைம் எனக்கு ஒரு கடவுள் பயப்படாத அந்த மாதிரிக்கு இல்லை நீ செய்வேன்னு. அதே நேரம் நான் வீட்டில் வச்சு செஞ்சபடியாக எனக்கு ஒரு சின்ன கஸ்டமர் இருந்துச்சுன்னா, பெரிய அளவு இல்லாட்டாலும் வீட்டில் வந்து எனக்கு ஐப்ரோ சேவ் பண்ணுற மாதிரி அப்படி எப்படி இருந்தவே. இப்போ அவை கடை அண்டைக்கு அவைக்கு இன்னும் ஈஸியாக இருந்தது. ஸோ வந்துச்சுன்னா தொடர்ந்து கஸ்டமர்ஸ் இல்லாட்டாலும் கொஞ்சம் கொஞ்சம் கஸ்டமர்ஸ் வந்து கொண்டு தான் இருந்துச்சுன்னா. ஆனால் என்ன பிடிச்சி நிறைய வரவழிக்கிட்டது இந்த ஐப்ரோவால். ஸோ இந்த ஐப்ரோன்ற ஷேப் வந்து கூட எல்லாருக்கும் பிடிக்கும். இன்றைக்குமே தூர இடத்துல இருந்தும் பஸ் எடுத்துட்டு வருவாங்க. நான் ஏன் நம்ம ஒரு ஐப்ரோக்கு மினக்கட்டு அவ்வளோ தூரம் வரேன்னா எங்கே செஞ்சாலும் அக்கா உங்கள்கிட்ட செஞ்ச அந்த திருப்தி எனக்கு இல்லைன்னு வேணா. அல்லது நான் ஒரு நாள் பிஸி ஆகிட்டேன்டா வெளியில் எங்கேயும் போய் செஞ்சுட்டு வந்து ஐயோ அக்கா பழுதாக்கி போட்டேனா இனி நான் போக மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரு வெட்டிங்குக்கு ஒரு புள்ள ஐப்ரோ எடுக்காமல் போயிட்டாக்க நீங்கள் இல்லை எனக்கு அதை செய்யாட்டாலும் பரவாயில்லைன்ட்டு போனேன். ஸோ அந்த ஷேப் வந்து பிடிக்கும், கொஞ்சம் நோகாமல் எடுப்பேன். அப்படி அந்த கொஞ்சம் கொஞ்சம் ட்ரிக்ஸால் வந்து கஸ்டமர்ஸ் வந்து என்னை தேடி வர வலிக்கணும். அது ரெக்கமெண்டேஷன் தான். ஒரு பிள்ளைங்க எடுத்துகிட்டு போனால் வெளியில் போய் சொல்லும் நல்லா இருக்குன்னு. ஸோ அப்படி வந்து ஒரு ஒரு என்கொயரி வந்து கிளாஸஸ் கொடுக்குறேன் நான். ஸோ நான் வந்து கிளாஸஸ் கொடுத்தது வந்து டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் வந்து ஒரிஃப்ளேமில் நான் வந்து ஒர்க் பண்ணேன். ஸோ அங்கே வந்து லெக்சர் பண்ணுறதுக்கு தான் நான் போனேன். ஸோ அங்கே எனக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கொண்டேன். நார்மலாக நாம் படித்ததை ஒரு செயற்படுத்துறதை விட நான் இன்னொருத்தருக்கு டீச் பண்ணும்போது இன்னும் உங்களுக்கு நாலேஜ் கூடும், இன்னும் அந்த ஒருத்தரோட கதைக்கிற வே அதுகள் எல்லாமே வரும். ஸோ எனக்கு அதுதான் என்னை பலப்படுத்தினு சொல்லலாம். நான் ஒரு படிப்பிக்கிற ஒரு டீச்சராக இரு இருந்து தான் என்னை வந்து அது ஒரு மோல்ட் பண்ணான்னு சொல்லலாம். ஸோ நான் வந்து கிளாஸஸும் ஆரம்பித்தேன். ஸோ எனக்கான ஸ்டூடெண்ட்ஸும் வேறு வலிக்கிட்டாங்க. ஸோ அப்படியே இந்த பிஸ்னஸ் பிக்கப் ஆகிட்டு. ஆனால் நான் கொஞ்சம் டவுனாக இருக்கிற டைம் நான் அந்தளவுக்கு ஃபீல் பண்ணல. எனக்கு நம்பிக்கை இருந்துச்சு நான் எப்படியும் வந்துடுவேன். நாங்கள் வந்து சின்ன சின்ன காம்படிஷன்ஸ் வந்து நாங்கள் நார்மலாகவே இங்கே ஜெஃப்னாக்குள்ளே எல்லாம் நாங்கள் போய்க்கொண்டு தான் இருந்தோம் நாங்கள். ஸோ யூனிவர்சிட்டி காலேஜால் ஒரு காம்படிஷன் நடந்தது. ஸோ அதில் எனக்கு தேர்ட் பிளேஸ் கிடைச்சது. அது மாதிரி இந்த ஜனவரி வந்து நேஷனல் காம்படிஷன் மூவா கிளப்பால் வந்து கொழம்புல செஞ்சுருந்தாங்க. ஸோ மூவா கிளப்போட ஃபவுண்டர் வந்து அனு குமரேசன் சொல்லி இப்போ அவங்கள்ட்ட நாங்கள் மாஸ்டர் கோர்சஸ் படிச்சிருந்தோம் நாங்கள். ஸோ அவங்க வந்து எங்களை இன்வைட் பண்ண டைம் நாங்கள் அந்த நேஷனல் காம்படிஷனுக்கு போய் பார்ட்டிசிபேட் பண்ணியிருந்தோம் நாங்கள். ஸோ பார்ட்டிசிபேட் பண்ணி எனக்கு அதில் செகண்ட் பிளேசஸ் கிடைச்சது. நாங்கள் ஒவ்வொரு கேட்டகரி எடுத்து ஒவ்வொரு பிளேஸ்மெண்ட் கிடைச்சது. ஸோ அந்த இதை பார்த்துட்டு மிஸ் வந்து அடுத்தது அந்த ஆண்டே அவங்க லான்ச் பண்ணாங்க ஒரு குளோபல் காம்படிஷன் ஒன்று ஏஷியன் ஒன்று நடக்க போகுதுன்னு சொல்லி. அவங்க அது இந்த டீட்டெயிலை பிறகு எங்களுக்கு கன்வே பண்ணியிருந்தாங்க. இப்படி இந்தியாவில் டெல்லியில் வந்து ஒரு இன்டர்நேஷ்னல் காம்படிஷன் ஒன்று நடக்க போகுது, ஸோ நீங்கள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்களா, ஏன்னா இங்கே செஞ்சபடியாக உங்களுக்கு வந்து அங்கே போனால் இன்னும் பிரயோசனமாக இருக்கும் வந்து. ஸோ எனக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சு, எனக்கு போகணும் அடுத்தடுத்த லெவல். என்னென்னு சொன்னால் இப்போ நிறைய பிள்ளைகள் படிக்கணும், நானே நிறைய ஸ்டூடெண்ட்ஸை வளர்த்து விட்டுருக்கேன். ஸோ எல்லாரும் அவங்க அவங்களோட ஸ்கில்லில் டெவலப் ஆகிக்கொண்டே வரணும். ஸோ நான் இப்படியே இருந்தோம்னு சொன்னால் நாங்கள் முன்னேறல. ஸோ நாங்கள் அடுத்தடுத்த ஸ்டெப் பண்ணிக்கொண்டே போனால் தான் இப்போ நிறைய கம்படிட்டர்ஸ் இருக்கணும். ஸோ எனக்கு சூஸ் பண்ணான் இந்த காம்படிஷன்ஸ் சொன்னால் நிறைய பேர் முன்னுக்கு வர மாட்டோம். ஒர்க் பண்ணிட்டு உழைச்சா காணுமன்ற ஒரு இதோட இருப்பினும் கம்பெடிஷன்ன்றது அப்படி இல்லை. இப்போ நாம் ஒரு bridal மேக்கப்னு சொன்னால் த்ரீ ஹவர்ஸோ ஃபோர் ஹவர்ஸோ வச்சு ஆறுதலாக செஞ்சு அனுப்பலாம். காம்படிஷன் அப்படி இல்லை, டைமிங் இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்ன்னா அந்த டைமுக்குள்ளேயே முடிக்கணும். எங்களோட ஸ்கில்லையும் காட்டணும், டைமிங்குக்கும் முடிக்கணும். ஸோ அந்த அந்த ஒரு விறுவிறுப்பு அந்த இதுகள் எல்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அங்கே போகணுமென்ற ஆசை, நிறைய காம்படிஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணணுமெண்டு. ஸோ இவங்க கேட்டபோது நான் இன்ட்ரெஸ்டாக இருந்தேன். அது மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸும் இருந்துச்சுன்னா ஸோ நாங்கள் வந்து அப்ளை பண்ணாங்க. இது ஓப்பன் கால் தான் இந்த நேஷ்னல் காம்படிஷனுக்கு போட்டிருந்தாங்க. ஸோ இப்போ எங்களோட இந்த கம்படிட்டர்ஸ் இல்லாமலும் வெளியிலேருந்து வந்திருந்தாங்க. ஸோ இங்கேருந்து ஒரு ஒன்பது பேர் போனாங்க. இந்தியாவில் வந்து டெல்லியில் இது நடந்துச்சு. இது வந்து முவா கிளப் ஐபா இணைந்து நடத்தப்பட்ட இந்த குளோபல் காம்படிஷன். ஐபான்றது All Indian Hair and Beauty Association. So அவங்க வந்து உள்ளூருக்குள்ளேயே நிறைய காம்படிஷன்ஸ் எல்லாம் செஞ்சுருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் அவங்களோட இன்டர்நேஷ்னல் காம்படிஷன். ஸோ நாங்கள் போய் மொழி தெரியாத ஒரு இடம், ஒரு ஹிந்தி பேசுகிறவங்க. ஸோ பெருசாக இங்கிலீஷ் நாலேஜும் அவங்களுக்கு அவ்வளோ இல்லை. ஓகே, நாங்கள் அதை சமாளித்து கொண்டோம். ஸோ நாங்கள் ஒரு கேங்காக போனபடியாக எங்களுக்கு வந்து கொஞ்சம் எல்லாத்தையுமே ஹேண்டில் பண்ண ஈஸியாக இருந்தது. என்னடா தனி ஒரு ஆள் வந்து ஒரு லாங்குவேஜ் வித்தியாசமான இடத்துல போய் சமாளிக்கல. ஸோ நாங்கள் போய் எங்களை கைட் பண்ணி கொண்டு போனது எனக்கு குமரேசன் மிஸ். ஸோ நாங்கள் அங்கே போயிட்டு எங்களுக்கு வந்து இந்த காம்படிஷன் நடந்துச்சு. ஸோ இதில் நிறைய கேட்டகரிஸ் இருந்துச்சு. ஒன்று பிரைட் ஆஃப் ஏஷியா இருந்தது, ரொமான்டிக் அப்டு இருந்துச்சு, கிளாமர் ஆகி இருந்துச்சு, neon makeup, nail art, hair cuts, மற்றது கலர்ஸ் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டகரிஸ் தந்திருந்தாங்க. ஒரு காம்படிஷனில் இப்படி இப்படி இருக்குன்னா எங்களோட ஃபீல்டு வந்து ஒரு பறந்து விரிஞ்சதானே, ஹேர் இருக்குது, நெயில் இருக்குது அப்படி. ஸோ அதில் வந்து விரும்பின கேட்டகரி எடுக்கலாம், ஒன்றும் எடுக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்டதும் எடுக்கலாம். என்ன அந்த பேமெண்ட் அதுகள் வித்தியாசப்படும். ஸோ எனக்கு வந்து இப்போ நாங்கள் இங்கேருந்து போனாங்க எல்லாருமே ஒன்றுக்கு மேற்பட்டதான் எடுத்துக்கொண்டாங்க. இது ஒரு யுக்தி மாதிரி தான். நாங்கள் ஒன்றில் விட்டாலும் இன்னொன்றில் பிடிக்கலாம் அப்படி. ஸோ அதில் வந்து நான் ரெண்டு கேட்டகரி எடுத்திருந்தேன். ஒன்று நியான் மேக்கப், இன்னொன்று ஏஷியன் பிரைட். ஸோ அதில் வந்து ஏஷியன் பிரைடுக்கு எனக்கு சிக்ஸ்த் பிளேஸ் கிடைச்சது. நியான் மேக்கப்புக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் பிளேஸ் கிடைச்சது. நியான் மேக் மேக்கப்ன்றது வந்து ஒரு புது ஒரு விஷயம். அது நானே ஃபர்ஸ்ட் டைம் தான் இது ட்ரை பண்ணினேன். ஸோ இந்த நியோனை பற்றி நான் உங்களுக்கு சொல்லணும்னு சொன்னால், நான் வந்து ஃபேஸ் பெயிண்டிங்கில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருந்தது. நான் முதல்ல இருந்தே எனக்கு அந்த பெயிண்டிங் கொஞ்சம் கீறுவேன். ஸோ ஃபேஸ் பெயிண்டிங் நான் அது எப்படி முதல்ல என்ன ப்ராடக்ட்ஸ் அதில் தெரியறதுக்கு முன்னுக்கே நான் எங்களோட மேக்கப் ப்ராடக்ட்ஸில் வச்சு கீறி கொண்டு வந்தேன் நான். ஸோ அதுக்கு பிறகு நிறைய ஃபேஸ் பெயிண்டிங், ஃபேஸ் ஆர்ட்டுகள் நான் நிறைய செஞ்சு ஷூட்ஸாக செஞ்சு எடுத்து போட்டிருக்கேன். அம்மன் லுக்கே வந்து ஒரு பிளாக் கலர், க்ரீன் கலரில் செஞ்சுருக்கேன். ஒரு கோரமான அம்மன் செஞ்சுருக்கேன், ஒரு சாந்தமான அம்மன் செஞ்சுருக்கேன். அப்படி டிஃப்ரெண்ட்டான அம்மன் லுக்கே நான் செஞ்சுருக்கேன். அதே மாதிரி கோஸ்ட் மாதிரி, அப்படி கொஞ்சம் மேலத்திய நாடுகளில் நிறைய ஃப்ளவர்ஸ் வச்சு நிறைய இந்த பல்லுகள் ஸ்டோன்ஸ்கள் வச்ச மாதிரி. ஸோ அதெல்லாமே நான் கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணி செஞ்சுருக்கேன். இது ஜஸ்ட் ஷூட்டாகவே செஞ்சது. பட் எனக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி தேடி நான் இது ஜஸ்ட் ஒரு ஷூட்டாக இல்லாமல் இதுக்கு ஏதாவது ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருந்தேன். ஸோ நியோன் மேக்கப்புக்கு எனக்கு வந்து அந்த போஸ்டரில் இந்த ஃபோட்டோ வந்து எனக்கு கவர்ந்துச்சு. அதில் நல்லா பெயிண்ட் பண்ணி ஃப்ளவர் ஒர்க் பண்ணி அப்படியெல்லாம் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்துட்டு ஃபஸ்ட் நான் அப்ளை பண்ணிட்டேன். பட் நியோன் மேக்கப் என்ன என்னன்னு எனக்கு தெரியாது. பெயிண்டிங் மட்டும்தான் நான் அப்ளை பண்ணினேன். ஸோ ரிசர்ச் பண்ணேன். ஒரு பெரிய பிளாட்ஃபார்முக்கு போகைக்குள்ளே ஒன்றுமே தெரியாமல் நாம் போகல. ஸோ நியோன் மேக்கப் பண்ண என்னென்னு பார்த்தா அது அந்த நியான் பெயிண்ட்ஸை வச்சு செய்கிறதா நியான் மேக்கப். அது என்ன சொன்னால் ஹைலைட்டிங் பெயிண்ட்ஸ். அது யூவி லைட்டில் வந்து ரொம்ப அது ஒரு தனியாக தெரியும். ஸோ நார்மலாக எனக்கு ஆர்ட்டில் இன்ட்ரெஸ்ட் இருக்கிறபடியாக நான் இது எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்தது. ஸோ சரி என்னோட போயிட்டு எனக்கு அந்த கடைசி அந்த பார்ட்டிசிபேட் பண்ணுற டைம் வரைக்குமே எனக்கு இருந்த அந்த நர்வஸ் சொல்ல இயலாது, அந்தளவுக்கு ஒரு பயம். ஏனெண்டா நான் போகும்போதே ஏதோ நான் ஒரு கன்செப்ட் எடுத்துகிட்டு போனான். நல்ல ஃப்ளோரல் ஸ்கர்ட், மேலே ஒரு க்ரௌன் க்ரௌன் எல்லாம் வச்சு ஃபுல்லாக ஃப்ளோரல் ஒர்க் செய்வோம். ஸோ அங்கே வந்து நிறைய பேர் இந்த கலர் கலர் ஹைலைட்ஸ் அந்த இதால எல்லாம் சுற்றி ஹேர் ஸ்டைல்ஸ் எல்லாம் வேறு லெவலில் இருந்துச்சா. கொஞ்சம் ஷேக் ஆகிட்டேன், ஆஹா இந்த மாதிரி பெரிய லெவலாக வந்துட்டாங்க இந்த மாதிரி. ஆனால் அதுக்கு பிறகு நிறைய பேர் நல்லா செஞ்சிருந்தாலும் டிஸ்குவாலிஃபை ஆனாங்க. என்னன்னு சொன்னால் நியான் பெயிண்ட் யூஸ் பண்ணாதால. அந்த நேமே வந்து நியான் மேக்கப். ஸோ இதில் வந்து ஃபேஸ் பெயிண்ட்டை யூஸ் பண்ணக்கூடாது, நியான் பெயிண்ட்டை யூஸ் பண்ணணும். ஸோ அந்த ஒரு ப்ளஸ் பாயிண்ட் நான் கஷ்டப்பட்டு ரிசர்ச் பண்ணி தேடி எடுத்தது எனக்கு கை கொடுத்துச்சு. ஸோ நியான் பெயிண்டில் எனக்கு வந்து கூட முதலிடம் கிடைச்சது. அதோட எனக்கு ஃபஸ்ட் ப்ளேஸ் அறிவிச்சோன்னா எனக்கு நல்ல ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. நான் எதிர்பார்க்கல, போய் பார்ட்டிசிபேட் பண்ணால் காணுமென்ற ஒரு எண்ணத்தில் தான் போனேன். எனக்கு பெரிய ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது இந்த யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் நிறைய விஷயம் வியந்து பார்த்துருக்கேன். இப்போ எங்களோட பிஸ்னஸ் இல்லை, நான் கொமனாக இப்போ இப்போ கரண்டாக நான் வந்து நிறைய விஷயம் வியந்து பார்த்துருக்கேன். காஃபி ஷாப்பாக இருக்கட்டும், புதுசாக பிரியாணி கடையெல்லாம் வருது, டெக்ஸ்டைல் எல்லாருமே பாருங்கள் டிஃப்ரெண்ட்டான ஒரு விதமாக செய்கிறாங்க, ஒரே மாதிரி இல்லை. நாம தான் அப்படி யோசிக்கிறோமான்னு பார்த்தா வெளியில் இன்னும் நல்லா யோசிக்கிறாங்க. சில சில கடைகளோட பேர் நிறைய பேர்களை பார்த்துட்டா இப்படியெல்லாம் பேர் வச்சுருக்காங்களேன்ட்டுலாம் யோசிப்பேன். அதெல்லாம் ஒரு அட்ராக்டிவ் பிஸ்னஸுக்கான ஒரு இது. எந்த வேலையாக இருந்தாலுமே வந்து போல்டாக இறங்கணும். அப்போ நான் போ ஜெ ஜென்ஸ் நார்மலாகவே பிஸ்னஸ்ண்டா ஒரு கலையாக இறங்குவாங்க. கேர்ள்ஸுக்கு தான் நான் கூட சொல்ல விரும்புகிறேன், எந்த வேலையாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு உடுப்பு கடை ஸ்டார்ட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு பார்லர் ஸ்டார்ட் பண்ணுறதாலும் சரி, ஒரு என்ன ஒரு செய்கிறதா இருந்தாலும் சரி, துணிஞ்சிறங்கணும் ஃபஸ்ட். எங்களோட கேர்ள்ஸ் பாதி பயப்படுறது. நான் சில நேரம் யோசிக்கிறது ஏன் இப்படி பயப்படுறாங்கன்ற மாதிரி இருக்கும். அப்பா விட மாட்டார், அண்ணா விட மாட்டார், வெளியில் போக பயம், இன்னொருத்தரோட கதைக்கு பயம். அப்படி பயந்தீங்கன்னு சொன்னால் வெளியில் வரவே இல்லாது. போல்டாக இருக்கணும். என்ன செஞ்சிட போகிறாங்க? நீங்கள் நல்ல நேர்மையான வழியில் போய்க்க யாருமே எதுவும் தண்டில்லாது. நீங்கள் சரியான பாதையில் தானே போகிறீங்க. போல்டாக இருக்கணும். இன்னொருத்தரோட கதைக்கிற வே வந்து சரியான நீட்டாக இருக்கணும். நான் இந்த ஃபீல்டில் சின்ன பிள்ளை தானே வந்து ஸ்டார்டில் என் மாடர்ன் ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டேன். எனக்கு பயம். ஏன்னா சின்ன பிள்ளை ரொம்ப ஒன்று அட்வான்டேஜ் எடுத்து கதைப்பாங்க, இன்னொன்று வந்து அவங்களோட என்ன சொல்லுவாங்க, எங்களோட அடக்கியால் பார்க்குற மாதிரி. ஸோ நான் வந்து ஒரு கொஞ்ச காலம் சாரி தான் வியா பண்ணுவேன். ஸோ சாரி வந்து எனக்கு ஒரு மரியாதை, எனக்கு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். ஒரு அங்கிள் ஒருத்தர் வந்திருந்தார், ஒரு ஆர்டர் பண்ண. நல்ல வயசு போன ஒரு அங்கிள், நல்ல வெள்ளை தாடி வச்சு வெள்ளை சட்டை போட்டுட்டு வந்தார். ஸோ வந்துட்டு பேக்கேஜ் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்டார். ஒரு தண்டை மகள்கிட்ட வெட்டிங்குக்கு நார்மலாகவே ஒரு பிரைட் தான் வந்து கேட்பாங்க. அந்த அங்கிள் வந்து கேட்டுட்டு சொன்னார், ஓகேம்மா நான் மற்ற இடத்தையும் விசாரிக்கணும், சரியா ஸ்ட்ரைட் ஃபார்வர்ட், நான் மற்ற இடத்தையும் விசாரிக்கணும், நான் ரேட்டுகள் பார்த்துட்டு தான் வருவேன்னுட்டு ட்ரெண்ட் அங்கே அவரும் அவர் ஹெல்ப்பரும் வந்து போயிட்டு நான் போயிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவருக்குள்ளே திருப்பி வந்தார். அம்மா புக் பண்ணு இதுதான் இதுன்னு சொல்லி இந்த ஒரு சரியான போல்டு. அப்போ நாங்கள் எல்லாம் விசாரிச்சிட்டிங்களா, உங்களுக்கு ஓகே ஆனது? இல்லை, நான் உன்னை பார்த்ததுக்கும் வெளியாக்களோட நடவிட பாவனைக்கும் நீ தான் எனக்கு ஓகே தண்டன்னு சொல்லிட்டு வந்துட்டார். அப்போ நான் ஓகே, எனக்கு சார் நம்மளோட அப்பியரன்ஸ் வந்து எங்களுக்கான மரியாதையை கொடுக்கும். சரி என்னட்டு எனக்கு அந்த மேக்கப் பிடிச்சுன்னா அவருக்கு மேக்கப்பும் பிடிச்சிருந்துச்சு. உடனே கொண்டு இந்த கேஷை உடனே அந்த ஹாலை விட்டு வெளியில் வரும்போதே கையில் வந்து போட்டு எனக்கு சரியான சந்தோஷமாக இருக்குது. அடுத்த மகளுடைய கொண்டு தான் புக் பண்ண வரேன்னு அந்த அவர் அவர் என்னோட மூவ் பண்ண வே எல்லாம் நான் எப்படி பிஹேவ் பண்ணுறேன்ற விஷயத்த இருக்குது. அதை நிறைய பிள்ளைகள் இப்போ கற்றுக்கொள்ளணும். உடனேக்கு எங்களோட பிள்ளைகள் சென்சிட்டிவாக இருக்காங்க, உடனே பயப்படுறாங்க, உடனே ஏதாவது ஒன்று சொல்லி சிரிச்சு நெளிஞ்சு அப்படி இருக்க தேவையில்லை. கேர்ள்ஸுக்கு ஒரு போல்ட்னஸ் இருக்கணும், இருந்தால் தான் வெளியில வந்து சாதிக்கலாம். வீட்டில் இருக்கிற பிள்ளைகள் எப்படியோ ஓகே, வெளியில வரும்போது எத்தனையோ பேர்ட்ட கண் படும். ஸோ நாம நம்மளை போல்டாக்கி நம்மளை வடிவாக வச்சிருந்தா தான் நாம ஒரு இடத்துல வந்து மரியாதையோடு இருக்கலாம். இங்கே யார் சொன்னது உழைக்கலான்னு? உழைக்கிறதுக்கு நிறைய வழி இருக்கு. எங்களுடைய ஆட்களுக்கு ஈஸியாக எது கிடைக்குமன்றது ஒரு இது. அடுத்தது ஒரு வெளிநாட்டு மோகம் என்ற ஒரு விஷயம் இருக்குது தானே. ஓகே, வெளிநாட்டுல இருந்து என்ன அங்கிருந்து இங்கே வாராக்கள் காட்டுற அந்த ஸ்டைல் அதுகளுக்கு வந்து ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கு. இப்போ எனக்குமே வெளிநாட்டுக்கு போக ஆசை இருக்கு தான். ஆனால் நான் எப்படி யோசிக்கிறேன்னு சொன்னால், நான் இத்தனை வருஷமா பில்டாக்கி இந்த ஒரு சாம்ராஜ்யத்தை எனக்கானதை உருவாக்கி வச்சிருக்கேன். நான் அங்கே போயிட்டு இதே சாம்ராஜ்யத்தை கண்டினியூ பண்ணிடுமா? அங்கே திருப்பி ஜீரோலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ நான் அங்கே ஒரு நல்ல சப்போர்ட்டிவாக, இப்போ நான் வெளிநாட்டுக்கு போகிற சின்ன சின்ன பிள்ளைகள சொல்கிறேன், நீங்கள் அங்கே உங்களுக்கு ஒரு நல்ல சப்போர்ட்டிவ் இருக்குது, உங்களால் அதில் ஒர்க் பண்ணலாம், உங்களால் அங்கே போன உடனே நீங்கள் வடிவாக கொண்டு வரலாம்னு சொல்கிறாங்க. வெட்டிங் பண்ணி போகிறாக்கள் வேறு. ஸோ அவங்க ஒரு பேக்ரவுண்டில் ஒரு இடத்துக்கு தான் போக போயினோம். ஸோ அவை பயப்பட தேவையில்லை. இந்த உழைக்க போகிற மண்டு வலிக்கிற பிள்ளைய அங்கே போனால் ஒரு நாலு மணித்தியால வேலை, மூன்று மணித்தியால வேலை தான், ஒர்க்கர்ஸ் அங்கே கூட. ஸோ அவை வேலை செஞ்சுட்டு பயந்து பயந்து இருக்கணும்.
நிறைய லேக்ஸ் கணக்காக செலவு பண்ணி போகிறாங்க. அதையே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாது ஒரு பிஸ்னஸுக்கு. இப்போ நீங்கள் அங்கே ரிஸ்க் எடுத்து போகிறதுக்கு பயப்படுறீங்க இல்லை, ஏன் ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுக்கு பயப்படுறீங்க? ஸோ எந்த பிஸ்னஸுமே ஸ்டார்டிங்கில் நல்லா இருக்காது தான், டவுனாக தான் போகும். ஆனால் நீங்கள் எவ்வளோ தூரத்துக்கு ஸ்ட்ராங்காக இருக்கீங்களோ அந்த பிஸ்னஸ் உங்களை கை உயர்த்தி விடும் கட்டாயம். எனக்கு ஃபஸ்ட்டு இந்த ஸ்டார்ட் பண்ணி பார்லர் ஸ்டார்ட் பண்ணி நான் பார்லருக்கு டெய்லி போவேன். எங்களோட பக்கத்து வீட்டில் ஒரு அக்கா, அவங்க தான் எனக்கு இந்த கடை எடுத்து தரதுக்கெலாம் சரியாக ஹெல்ப் பண்ண ஒரு அக்கா. அவட அப்பா இப்போ அவர் இல்லை உயிரோட. ஸோ வாசலில் இருப்பார், அவர் நல்ல வயசு போன ஒருத்தர், பழங்காலத்தாள், வாசலில் போய் குந்தி இருப்பார். நான் போய் கேட்பேன், என்னண்டைக்கு ஆக்கள் போயிட்டு வேலையால் வரைக்கும் கேட்பார், என்னண்டைக்கு ஆக்கள் வந்து வியாண்டு. இல்லை ஐயா வர இல்லை இன்றைக்கு ஒன்றுன்னு சொல்லுவேன். அவர் எனக்கு ஒவ்வொரு நாளும் வாயுழைக்காம எனக்கு ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், கடல் காத்தவனும் கடை காத்தவனும் வீடு இந்த வீண் போனதில்லை என்று சொல்லுவார். அது எனக்கு இன்னுமே எனக்கு அந்த மனசுல இருக்கு. அந்த நீ அவர் சொல்லுவார், எவ்வளவு நேரம்னாலும் கடையில இரு, அப் யாரா ஒரு ஆளாவது வரும், அவர் மூலமா இன்னொரு ஆள் வரும். ஸோ நம்ம ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணால் உடனே பாப்புலர் ஆகணும்னு நினைக்க இயலாது, வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணால் அதுக்கு பிறகு வர வெற்றி வந்து எங்களுக்கு நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. இப்போ நான் தேர்ட்டீன் இயர்ஸில் இப்போ நிறைய இப்போ யூடியூப் சேனல்ஸ் வந்து எனக்கு எடுக்கிங்க எடுக்கணும், மீடியாஸ் வந்து எடுக்கணும். இப்போ நிறைய இப்போ இன்றைக்கு கூட ஒரு பிள்ளை எனக்கு கால் பண்ணி, ஐயோ அக்கா உங்கள்கிட்ட இது பார்த்தேன், எனக்கு உங்கள்கிட்ட படிக்கணுமென்ற ஆசையாக இருக்குது, உங்கள்கிட்ட வர ஆசையாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இன்றைக்கு என்ன தெரியுதுன்னு சொன்னால் பதிமூன்று வருஷம் எனக்கு எடுத்தது. ஸோ இந்த பதிமூன்று வருஷமும் என்ன நான் தயார்படுத்தினான், ஒவ்வொரு சின்ன சின்ன ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்காதா, எதுக்குள்ளே போனால் எப்படி வரலாம், ஒவ்வொரு நாளும் இன்றைக்கும் நான் யோசிச்சுட்டு இருக்கேன் அடுத்து என்ன செய்யலாம், இதோடு நான் ஓயலாது இந்த நின்ற இடத்தில் நிற்க வேண்டுமா ஓடிக்கொண்டே இருன்ற ஒரு வசனம் இருக்குது. அது மாதிரி நான் நல்லா அந்த ஸ்டேபிளாக ஒரு இடத்துல நான் என் பேர் எடுத்துக்கொண்டு இருக்கணும்னா நான் அடுத்தடுத்து அடுத்து என்ன செய்யணும்னு ட்ரை பண்ணிக்கொண்டே இருக்கணும். அதே மாதிரி வெளிநாட்டுக்கு போய் காசு அநியாயம் பண்ணி அது அங்கே நீங்கள் கஷ்டப்படுறத உங்களோட தாய்நாட்டிலேயே வடிவாக உழைச்சிட்டு போகலாம். நார்மலாக வந்து வேறு வேறு காம்படிஷன்ஸ் கொஞ்சம் நான் ரிசர்ச் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அதுகளும் நான் வேறு இடங்களில் போய் செய்கிறதுக்கானது. ஸோ அதுகள் வந்து நான் கன்ஃபார்ம் ஆகாமல் நான் உங்களுக்கு சொல்ல இயலாது. ஸோ நான் அகாடமி சைட்டை வந்து கொண்டு போயிட்டுருக்கேன். அதை விட இது ஒரு சைடு இருக்குது, மேக்கப் மேக்கப்ன்றது ஒரு சைட், ஃபேஷன்ன்றது ஒரு சைட். அதை விட இந்த பார்லரில் அகாடமி நான் வந்து ரன் பண்ணிட்டு வரேன். ஸோ இங்கே வந்து diploma in hair beauty culture and hair ட்ரெஸ்ஸிங்னு சொல்லி கோர்ஸ் கொடுத்துட்டு வரேன். அதை விட டெய்லரிங், ஆரி ஒர்க், கேக் ஐசிங்னு சொல்லி செப்பரேட் கோர்சஸ் போகுது. நான் இந்தியாவில் படிச்சுட்டு வந்தது டிப்ளமா கோர்ஸ். ஸோ இங்கே வந்து கவர்மெண்டோட அங்கீகாரத்தோட இப்போ கட்டாயம் வேணுமன்றது என்விக்யூ. ஸோ நான் என்விக்யூ ஃபோர் வந்து bridal dresser, beautician, makeup artist இவ்வளவுமே நான் எடுத்துட்டேன். இங்கே எக்ஸாம் செட் பண்ணி ஆர்பிஎல் மூலமாக செட் பண்ணுறது. என்னென்னா நாங்கள் படிச்சுட்டு ஆல்ரெடி படித்தாக்க முடியாது, கொலிச்சுகளுக்கு போய் படிக்க தேவையில்லை. ஸோ நான் வந்து ஆர்பிஎல் மூலமாக எக்ஸாம் செட் பண்ணி நான் பாஸ் பண்ணி எனக்கு அதுக்கான இதுகள் கேக் ஐசிங்குக்குமே நான் எடுத்துட்டேன் என்விக்யூ ஃபோர். இப்போ நான் காஸ்மெட்டாலஜி படிச்சுட்டு இருக்கேன். ஸோ காஸ்மெட்டாலஜின்றது N V Q five N V Q five level முடித்தா அதோடு நான் இப்போ இந்த அகாடமியை வந்து நான் மூன்றாம் நிலை கல்வி திணைக்களத்துக்குள்ள பதிகிறதுக்கான முயற்சிகள் செஞ்சு கொண்டிருக்கேன். அப்படின்னு சொன்னால் என் அகாடமியில் என்விக்யூ ஸ்டடீஸ் வந்து நான் செய்யக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு அடுத்தடுத்த லெவலுக்கு நான் இப்போ எலக்ட்ரோதெரபி கோர்ஸ் முடிச்சிட்டேன். ஸோ ஃபேஷியல் சம்மந்தமான ட்ரீட்மெண்ட்டுகள், இப்போ சின்ன வாட்ஸுகள்லேருந்து பிக்மெண்டேஷன் போர்சஸ் அப்படின்னு சொல்லி பிம்பிள் அதுக்கான ட்ரீட்மெண்ட்ஸுகள் எல்லாம் மிஷினரிஸில் வந்து செய்கிறதுக்கான எலக்ட்ரோதெரப்பி படித்து முடிச்சிருக்கேன். அடுத்தது இப்போ காஸ்மெட்டாலஜி எனக்கு ஃபஸ்ட் செமி முடிய போகுது. ஸோ செகண்ட் செமி வரைக்கும் இருக்குது. ஸோ அது முடிச்சு எனக்கு என்விக்யூ ஃபைவ் வந்துடும். ஸோ நான் வச்சா இங்கே என் அகாடமியை வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி என்விக்யூ லெவல் கொண்டு போய் வேறு வேறு கோர்சஸ் கொடுக்குற பிளான் எனக்கு இருக்குது. மற்றது இந்த பியூட்டி ஃபீல்டில் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது மேக்கப். ஸோ மேக்கப் மாஸ்டர் கோர்ஸுகள் அதுகளெல்லாம் கொஞ்சம் கொடுக்குற ஐடியா இருக்குது. இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கும். அந்த ஐடியாஸ் கொஞ்சம் எனக்கு. இப்போ பியூட்டி ஃபீல்டுக்குள்ளே வர பிள்ளைகள்னு சொன்னால் எக்கச்சக்கமாக இருக்கணும். இப்போ முந்தியண்டா ஒரு பத்து பேரில் ஒரு ஆள் தான் போகும். இப்போ பத்து பேருமே ஸ்கூல் முடித்த உடனே பிள்ளை ஆசைப்படுதோ இல்லையோ அப்பா அம்மாவே சொல்லினா ஓகே உனக்கு இது வந்து ஃப்யூச்சரில் நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நீ கூட ஃபாரினுக்கு தான் இப்போ பிள்ளைகளை அனுப்பின அங்கே போச்சுன்னு போனீங்கன்னு சொன்னால் அது ஒரு உங்களுக்கு ஒரு ஏர்னிங்காக இருக்கும், உங்க சொந்த காலில் நிற்கலாம் படியுங்கன்னு சொல்லி அனுப்பினேன். அதில் ரெண்டு கேட்டகரியான புள்ளிகள் வாரினோம். பேஷனோட வார புள்ளிகள் வந்து கட்டாயம் பிழைச்சிக்கொள்ளும். ஏன்னா அது விரும்பி படிக்குது, ஆசைப்பட்டு ஒன்று கற்றுக்கொள்ளணும்னு சொல்லி படிக்குது. ஸோ அந்த பிள்ளை வந்து எப்படியுமே அது ட்ரை பண்ணி கொண்டு தான் இருக்க போகுது. இன்னொரு ஆக்கள் கடமைக்கு படிக்க வராங்க. ஸோ அவை வந்து காசு கட்டிட்டோம் கோர்ஸில் நாங்கள் கோர்ஸ் ஃபைவ்ல திக் பண்ணிட்டு போனோம்டா சரி படிச்சிட்டோம் படிச்சிட்டோம் வேண்டாம். ஸோ அவை அது படிச்சுட்டு அங்கே ஃபொரின் போயிடுமோ அல்லது ஏதோ ஒரு ஒர்க்குக்கு போயிடுமோ அப்படியே விட்டுருவினோம். ஸோ அவை வந்து இந்த ஃபீல்டில் நிலைச்சு இருக்கலாது. இந்த ஃபீல்டில் நீங்கள் வேறு எந்த ஒரு கடையில் ஒர்க் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு ஆஃபீஸுக்கு போகிறதா இருந்தாலும் உங்களுக்கு பேஷன் தேவையில்லை. அந்த இத்தனை ஹவர்ஸ் வேலை செஞ்சுட்டோம்ன்றது முக்கியம். இதுக்கு உங்களோட ஒரு ஒரு விருப்பம், உங்களோட கலை, உங்களோட ஆர்ட் அதில் இல்லாட்டிக்கு இதில் நிலைக்க இயலாது. ஸோ உங்களோட மேக்கப்பை ரசித்து செய்யணும். சும்மா ஏனோ தானாண்டு காசுக்கு தானே அல்லது இவ்வளோ காசு இருந்தால் தான் நான் வடிவாக செய்வேன் அப்படி நாங்கள் இருக்கக்கூடாது. காசை நோக்கி ஓடக்கூடாது. இது வந்து உங்களோட உங்களோட உங்களை ஹார்ட்ஃபுல்லாக ம மகிழ்விக்கக்கூடிய ஒரு கலை. எனக்கெல்லாம் நான் ஒரு கேர்ளை மேக்கப் பண்ணிக்க அந்த பிள்ளைய ரசித்து ரசித்து செய்வேன். இந்த பிள்ளைங்க கண் இப்படி வரைஞ்சா அப்படி இருக்கும். ஸோ இது ஒரு ஆர்ட். அப்போ நீங்கள் வந்து அந்த கலையை ரசித்து கலையை விரும்பி இந்த ஃபீல்டுக்குள்ளே வருவீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் ஒரு டாப் லெவலுக்கு போவீங்க. காசுக்காண்டி வருவீங்கண்டா நான் உழைச்சா மட்டும் காணும், இது உழைக்கக்கூடிய நல்ல ஜாப்னு சொல்லிட்டு அப்படி வந்தீங்கன்னா நிலைக்க மாட்டீங்க. ஸோ பேஷனை விடக்கூடாது. திருப்பி திருப்பி லேர்ன் பண்ணணும். என்னோட படிக்கிற பிள்ளைகள்ட்டே சொல்லுவேன், வேறு யாரும் மாஸ்டர் கோர்ஸ் போனாலும் போங்க. என்னடா என்னோட ஒரு ஸ்டைல் இருக்கும், இன்னொருத்தவங்க இன்னொரு ஸ்டைல் வச்சுருக்கொள்வாங்க. எல்லாம் படிக்கணும். நான் இன்றைக்கும் யூடியூப்பில் படிப்பேன். ஸோ நான் மாஸ்டர் கோர்ஸ்களுக்கும் போகிறேன். நான் அதுக்கு பிறகு இப்போ நான் ஒரு புது விதமான ஒரு மேக்கப் வந்துச்சுன்னா நான் தேடி தேடி பார்ப்பேன். ஸோ உங்களுக்கு பேசிக் இருந்தாலும் அந்த டைமுக்கான அப்டேட்ஸ் கொஞ்சம் இருக்கணும். ஸோ படிக்கிற பிள்ளைகள் அப்டேட்ஸோடு இருக்கணும், ரசித்து செய்யணும். கட்டாயம் இந்த ஃபீல்டில் நல்லா வருவினம். வேண்டா வெறுப்புக்கு காசுக்காண்டி உழைக்கக்கூடாது.